நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதி, அதாவது நம்ம நண்பர் கேட்குறாரு, நாங்கள் சார் சாலி கிராமத்தில் இருக்கோம், அங்கே வந்து ஒரு ரூம் ஹால் கிச்சன், ஒரு ரூம் ஹால் கிச்சன், ஒரு ரூம் ஹால் கிச்சன் மாதிரி வீடை கட்டிட்டு வாடகை கொடுத்தாங்க. அந்த மாதிரி வீடுகளில் போகலாமா? ஆனால் அந்த ரூம் தான் மெயினான பிரதான வாசல், அங்கேருந்து தான் உள்ளே நுழையிறோம். யாராவது வந்தால் அங்கே தான் உட்காருவாங்க, நாங்கள்லாம் படுக்கணுன்னா அடுத்த ரூமில் தான் படுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. வேறு பேசேஜ் என்ட்ரி கிடையாது, ரூம்லேருந்து தான் என்ட்ரி இருக்குது. எப்படி சார் செய்கிறது? பாருங்கள், ஒரு ரூம் ஹால் கிச்சன் அந்த மாதிரி வீடுகளில் வாழலாமா? கண்டிப்பாக நமக்கு வசதி இல்லை என்றால் வாழ்ந்தே தீர வேண்டும். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம், தெற்கு வாசல் ரூமாக இருக்குது. அதாவது சவுத்துலேருந்து நம்ம என்ட்ரி பண்ணுறோம், ஒரு ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஹால் இருக்குது, அதுக்கப்புறம் கிச்சன் இருக்குது, அது வடகிழக்கில் இருக்குது. அந்த வீட்டில் போயிட்டோன்னா நம்ம பசங்களுக்கு திருமணமே நடக்காது, கேன்சர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உருவாகும். ஏனென்றால் வடகிழக்கில் சமையலறை, தெற்கு திசையில் பிரதான வாசல், மத்திய பகுதியில் ஹால், அங்கே தான் எல்லாரும் படுக்கணும். படுக்கலாமா? பாருங்க, ஹாலில் எல்லோரும் படுக்கலாங்க, வசதி இல்லை, கண்டிப்பாக படுக்கலாம். ஆனால் வடகிழக்கில் சமையல் அறை இருக்கக்கூடாது. தெற்கு திசை வாசலாக இருந்தாலும், இப்போ நாங்கள் திருவள்ளூர்லாம் வாஸ்து பண்ணியிருக்கோம், தாம்பரத்தில் வாஸ்து பண்ணியிருக்கோம், தெற்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அவங்கெல்லாம் வீட்டில் வந்து வடகிழக்கில் வந்து சமையல் அறை இருக்குது. அவங்க வீட்டில் சாதாரணமாக ஒரு கேள்வி கேட்டேன், உங்கள் பசங்களுக்கு கல்யாணமே நடக்காது. இல்லை சார், 35 வயசு ஆகிடுச்சு, கல்யாணம் நடக்கலை. சில வீட்டில் 40 வயசு ஆகிடுச்சு, கல்யாணம் நடக்கலை. சில நார்த் இந்தியன் மார்வாடி வீட்டுக்கெல்லாம் பார்த்தேன், அவங்க பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்காமல் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன செய்யலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சொந்த வீடாக இருக்குதுன்னு நினச்சிங்களேன், ஃபஸ்ட்டு அந்த சமையலை வடமேற்குக்கு மாற்றிடுங்க. இதுதான் பரிகாரமே சொல்லிடுறேன். எங்கே வடகிழக்குலேருந்து வடமேற்குக்கு மாற்றிடுங்க. முடிஞ்சால் சொந்த வீடாக இருந்தால் மாற்றுங்க. தெற்கு வாசல் இருக்கட்டும், சந்தோஷமாக வாழ்வீங்க. மத்திய பகுதியில் படுக்கலாமா? கண்டிப்பாக படுக்கலாம். என்ன பண்ணணும் பாருங்க, சமையல் அறையே வடமேற்குக்கு மாற்றிட்டு, பூஜை அறையே வடகிழக்குக்கு மாற்றிட்டு, நீங்கள் எல்லோரும் மேற்கில் தலை வச்சு படுக்கலாம் அல்லது கிழக்கில் தலை வச்சு படுக்கலாம். இந்த மாதிரி படுத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த இடத்த விட்டுட்டு வேறு எங்கேயாவது போகலாமா, பெரிய இடத்துக்கு போகலாமா, அந்த மாதிரி ஒரு யோகங்கள் உருவாகும்.
அதனால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். வடக்கு வாசலாக இருக்குங்க. வடக்கில் ஒரு உட்கார்ற ரூம் சின்னதாக, அதுக்கப்புறம் ஹாலு, அதுக்கப்புறம் தென்கிழக்கில் சமையல் அறை. சூப்பரான வீடு, ஒன் ரூம் ஹால் கிச்சன். வடக்குலேருந்து வாசல் கிடச்சிதுன்னா நீங்கள் திடீர்னு ஒரு பெரிய வீடு, பங்களா வசதி, காரில் வாழ்வீங்க. இதே வீட்டில் வடகிழக்குன்னு சொன்னோம்னா இப்போது தென்கிழக்கில் சமையலறை, வடக்கு வாசல் வீடு, ஒரு ரூம் ஹால் கிச்சன் தான். கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. வடகிழக்கில் நுழைஞ்ச உடனே கிழக்கு திசையில் சாமியாரை பூஜை வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் அந்த ஹாலில் படுங்க. எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும். சந்தோஷம் என்று சொல்லும் பொழுது ஒரு ரூம் ஹால் கிச்சன் தானே, ஒரு வருஷம் வாழ்ந்துட்டீங்கன்னா அந்த மாதிரி வீட்டில் 3 ரூம் ஹால் கிச்சன் வந்துடும். அப்புறம் சொந்த வீடே வாங்கிடுவீங்க, அவ்வளோதான். கிழக்கு வாசல் வீடு, கிழக்கில் உட்கார்றதுக்கு ஒரு இடம் சின்னதாக இருக்கும், 8 அடி 10 அடி தான். அதுக்கப்புறம் ஒரு ரூமு, அதுக்கப்புறம் வந்து சமையல் அறை. இது நோய் கொடுத்துடும். இது ஏன்னா சமையல் தென்மேற்கில் திசையில் போயிடுச்சுன்னா நோய் கொடுத்துடும், பண வசதி இருக்காது. நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கிழக்கில் நுழைஞ்ச உடனே அந்த ரூமை சமையலாக மாற்றிடுங்க. சமையலாக மாற்றிட்டீங்கன்னா பின்னால் இருக்கிற 2 ரூம்லேயும் நீங்கள் படுக்கலாம். அதில் வந்து கிழக்கு வீட்டில் என்ன வசதி இருக்குன்னா எல்லோரும் தெற்கு திசையில் தலை வச்சு படுக்கலாம். அப்பொழுது சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள், பணக்காரனாக மாறி விடுவீர்கள். மேற்கு திசை வாசல், தென்மேற்கு இருந்தால் அந்த பக்கமே போவாதீங்க, அங்கேருந்தே ஓடிட்டு வந்துடுங்க. மேற்கு வடமேற்கு இருந்தால் நோய் வீடு. மேற்கில் மத்திய பகுதியில் பிரதான வாசல் இருக்குது, அங்கே ஹால் இருக்குது, சின்னதாக ஒரு ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் ஹால் இருக்குது, அதுக்கு அப்புறம் சமையல் இருக்குது. அந்த சமையல் அந்த வீட்டுக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடாது, அதை தென்கிழக்காக மாற்றிடுங்க. இந்த வீடும் உங்களுக்கு வந்து, அதாவது நீங்கள் சாதாரண பணம் இல்லாமல் அந்த வீட்டுக்கு போனாலும் பணக்காரனாக மாறிவிடுவீர்கள். ஆனால் பிரதான வாசல் மேற்கு மத்திய பகுதியில் இருக்க வேண்டும். தெற்கு மத்திய பகுதியில் தெற்கு திசையில் ஒவ்வொருத்தரும் எல்லோரும் தலை வச்சு படுங்க. அந்த வீட்டுக்கு வடகிழக்கில் பூஜை அறை வைங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக சுகமாக வாழ்வீங்க. ஒரு ரூமில் தெற்கு வாசல் வீட்டுக்கு இன்னொரு மைனஸ் சொல்கிறேன். நீங்கள் உள்ளே நுழையும் பொழுது ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ தண்ணி தொட்டி, போரிங், கிணறு, செப்டிக் டேங்க் இருந்தால் அந்த வீட்டுக்கு போவாதீர்கள். உங்கள் மகனுக்கு பிரச்சனையை கொடுக்கும். உங்கள் மகனுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரும். உங்கள் பெண்களுக்கு கல்யாணம் நடக்காது. யாராவது ஒரு மகனுடைய பிரெயின் பாதிக்கும். அதனால் தெற்கு ஒன் ரூம் ஹால் கிச்சனுக்கு போகும் பொழுதும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, அதுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செய்து ஒன் ரூம் ஹால் கிச்சன்லேயும் வாழ்ந்தீங்கன்னா எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.